பகவான் மோட்சத்தை கொடுக்கிறான். ராமானுஜர் சம்பந்தம் இருந்தால் நமக்கும் மோட்சம் திண்ணம். முகுந்தா ராமானுஜருடைய சீடர் கூரத்தாழ்வான் அப்படின்னு திருநாமம். கூரத்தாழ்வான் ராமானுஜருக்கு கண்ணு போயிருக்க வேண்டியது. ராமானுஜருக்கு வரக்கூடிய ஆபத்தை கூரத்தாழ்வான் உணர்ந்து கொண்டு தான் தான் ராமானுஜர்னு சொல்லி ராஜாவினுடைய துசைவனுடைய ராஜாவினுடைய சபைக்கு சென்றார். கூரத்தாழ்வான் கண்களை இழந்தார். ராமானுஜ தரிசனத்துக்காக தன்னுடைய கண்களாகிற தரிசனத்தை கொடுத்தவர் கூரத்தாழ்வான். அதனாலதான் தரிசனத்துக்காக தரிசனத்தை இழந்தவர் கூரத்தாழ்வான் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வான் அவர் பலவிடத்திலே ராமானுஜர் மேலக்கோட்டைக்கு எழுந்தருளி இருந்தார். 12 வருஷ காலம் மேலக்கோட்டை திருநாராயணபுரம் மைசூருக்கு அருகில் இருந்தார்னு சொன்னேனே. அப்போ கூரத்தாழ்வானுக்கு கண்ணு போயிடுத்து. ராமானுஜர் இல்லாத திருவரங்கத்துல நான் எதுக்காக இருக்கணும்னு திருவரங்கத்தை விட்டு தன்னுடைய தாய் வீடான மேல, அதாவது திருமாலிருஞ்சோலைக்கு கூரத்தாழ்வான் எழுந்தருளினார். கூரத்தாழ்வானுடைய தாய் வீடு எதுன்னா அது மதுரை. அதனால திருமாலிருஞ்சோலை. அதனால திருமாலிருஞ்சோலைக்கு எழுந்தருளினார் கூரத்தாழ்வான். இங்க இருந்து சுந்தர பாகு ஸ்தவத்தை அருளினார். 132 ஸ்லோகங்களோட வெகு அற்புதமாக இருக்கக்கூடியது சுந்தர பாகு ஸ்தவம். சுந்தரபாகு எம்பெருமானிடத்துல கடைசியில பிரார்த்திக்கிறார். திருமாலிருஞ்சோலை அழகன் உமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். ஆழ்வான் உமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். ஆழ்வான் என்ன கேட்டிருக்கணும்? திரும்ப திருவரங்கத்திற்கு செல்லணும் அப்படின்னு கேட்டிருக்கலாம். இல்லைன்னா எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு கேட்டிருக்கலாம். இல்லைன்னா எனக்கு கண்ணை கொடு அப்படின்னு கேட்டிருக்கலாம். அப்படிலாம் கேட்கல. அப்ப வேற என்ன கேட்டார் அப்படின்னா, மறுபடியும் ராமானுஜர் அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது, அவர் திருவரங்கத்துக்கு வரணும், நானும் திருவரங்கத்திற்கு சென்று ராமானுஜருக்கு மறுபடியும் பணிவிடை புரியக்கூடிய காலம் பொன்னடி காலம் உண்டாக வேணும் அப்படின்னு அழகர் இடத்துல பிரார்த்தித்தார். அழகர் அனுகிரகம் செய்தார். அழகருடைய அனுகிரகம் கிடைத்த அடுத்த நாளே மேலக்கோட்டையில இருந்து ராமானுஜர் திருவரங்கத்திற்கு வந்து சேர்ந்தார். அதுக்கப்புறம் கூரத்தாழ்வான் திருவரங்கத்திற்கு சென்று சேர்ந்தார். சில காலம் ராமானுஜரோடு கூரத்தாழ்வான் வாழ்ந்தார்.
ஒரு நாள் கூரத்தாழ்வான் ரங்கநாதனை சேவிக்கணுங்கிறதுக்காக சென்றார். ரங்கநாதனை சேவிக்கணுங்கிறதுக்காக சென்றார். ரங்கநாதன் பார்த்து கூரத்தாழ்வான் மேல அதீத சந்தோஷம் ஏற்பட்டது. ஆழ்வான் உமக்கு பெருவீடு தந்தோம் அப்படின்னு சொன்னார். ஆழ்வான் உமக்கு பெருவீடு தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டார். பெருவீடு அப்படின்னா வைகுண்டம் அப்படின்னு அர்த்தம். பகவானுக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷம் வந்துடவே கூடாது. வந்துட்டா உமக்கு பெருவீடு தந்தோம் அப்படின்னு சொல்லிடுவான். அதனால இப்ப என்னவோ கூரத்தாழ்வான் மேல பகவானுக்கு ரங்கநாதனுக்கு அதீத ஆனந்தம். அதனால உமக்கு பெருவீடு தந்தோம் அப்படின்னு சொன்னார். அப்படியே கூரத்தாழ்வான் அதுவே பெரும் பேரு அப்படின்னு பிரார்த்தித்து கொண்டார், அதை ஏற்றுக்கொண்டார். கூரத்தாழ்வான் உடனே பிரார்த்திக்கிறார், சுவாமி எனக்கு மட்டும் கொடுத்தா காணாது, என்னுடைய சம்பந்தமுடையவர்களுக்கும் தந்தருள வேணும். அவர் பிரார்த்திக்கணும். ஆனா பிரார்த்திக்கிறதுக்கு முன்னாடியே ரங்கநாதன் பார்த்து, ஆழ்வான் உமக்கும் உம்முடைய சம்பந்தமுடையவர்களுக்கும் தந்தோம் அப்படின்னு சொன்னானாம். அங்க ராமானுஜருக்கு முதல்ல கொடுத்துட்டான். அப்புறம் ராமானுஜர் பிரார்த்திக்கிறார், எனக்கு மட்டும் கொடுத்தா காணாது, என்னுடைய சம்பந்தமுடையவர்களுக்கும் தந்தருள வேணும்னு பிரார்த்தித்தார். அதுக்கப்புறம் அப்படியே ஆகட்டும் ரங்கநாதன் கொடுத்தார். ஆனா இங்க கூரத்தாழ்வானுக்கு முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கணும், அப்புறம் தானே கொடுக்கணும். ஆனா அப்படியெல்லாம் செய்யாம ஆழ்வான் உமக்கும் உம்முடைய சம்பந்தமுடையவர்களுக்கும் தந்தோம் அப்படின்னு ரங்கநாதன் அனுகிரகம் செய்தான். உடனே கூரத்தாழ்வான் இனிமே நம்முடைய கிரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர்னு ஒருத்தர் எழுந்தருளி இருக்கிறார், அவருடைய கிரகத்துக்கு சென்றாராம். பற்றற்ற நிலைங்கிறது ஏற்பட்டாதான் வைகுந்தம்ங்கிறது கிட்டும். இப்ப வைகுந்தமே கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு போக முடியுமா? பத்தினி பிள்ளைகளை பார்க்கணும்னு செல்லலாமா? அதனாலதான் அங்க செல்லாம ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையருங்கிறவருடைய திருமாளிகைக்கு சென்றார். அதுக்கப்புறம் தான் ராமானுஜர் காதுல கூரத்தாழ்வானுக்கு ரங்கநாதன் மோட்சத்தை கொடுத்து விட்டான் அப்படின்னு ராமானுஜர் கேள்விப்பட்டார். கூரத்தாழ்வானை பிரிந்து ராமானுஜரான என்னால எப்படி இருக்க முடியும்? அதனால இது ரங்கநாதன் இப்படி கொடுத்துட்டானே, அதனால ரங்கநாதன் இடத்துல போய் பிரார்த்திச்சு அதை மாத்திடணும் அப்படின்னு ராமானுஜர் வருகிறார். நேர கோவிலுக்குள்ள வந்து ரங்கநாதன் இடத்துல கூரத்தாழ்வானுக்கு கொடுத்துட்டீரே, இப்ப கொடுக்காதியும், இன்னொரு 6 மாசம் கழிச்சு கொடும், இன்னொரு 2 வருஷம் கழிச்சு கொடும், எனக்கு அப்புறம் அவருக்கு கொடும்னு ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு வரார் ராமானுஜர். கோவிலுக்குள்ள வந்துட்டார்.
வஞ்சிக்கொட்டான் வாசல் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் வரைக்கும் வந்துட்டார் ராமானுஜர். அதுக்கப்புறம் ராமானுஜர் யோசித்தார், ராமோ த்விர்நாபி பாஷதே. அங்க இருக்கக்கூடிய பெருமாள் யாருன்னா ராமன். ராமனுக்கு ரெண்டாவது நாக்கு கிடையாது. கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டா கொடுத்துடுவான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கொடுக்கறேன்னு சொல்லி மறுபடியும் மாத்துறது அப்படிங்கிறது ஒரு காலம் செய்ய மாட்டான். நாம இப்ப போய் பிரார்த்திச்சா ராமானுஜராகிற எனக்காக கூரத்தாழ்வானுக்கு கொடுத்த மோட்சத்தை 6 மாசம் கழிச்சு தரேன்னு சொல்லிடுவான். அப்போ ராமனுக்கு 2 நாக்கு இருக்கிறதா ஆயிடுமே, ரங்கநாதனுக்கு 2 நாக்கு இருக்கிறதா ஆயிடுமே. முன்னாடி ஒரு பேச்சு, பின்னாடி ஒரு பேச்சு. கூரத்தாழ்வான் முன்பாக தருகிறோம் கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு கூரத்தாழ்வான் போனதுக்கு அப்புறம் மாத்தணும் அப்படின்னு ஆயிடுமே. அதனால அதை செய்யக்கூடாது அப்படின்னு ராமானுஜர் அப்படியே திரும்பி நேர கூரத்தாழ்வானுடைய இருப்பிடத்துக்கு வரார். ஆழ்வானை பார்த்து கேட்கிறார், ஆழ்வான், உமக்கு ஆச்சாரியனாக நான் ராமானுஜர், நான் இன்னும் இந்த பூமியில ஜீவித்திருக்கும் போது எனக்கு முன்னாடி நீர் எப்படி வைகுண்டத்துக்கு செல்லலாம்? ஆச்சாரியன் இருக்கிறது வரைக்கும் அவர் கடைசி காலம் கடைசி நாள் வரைக்கும் நாம ஆச்சாரியனுக்கு பணிவிடை புரிய வேண்டும். அதுதான் சீடனுடைய சிஷ்ய சொரூபம். அவர் கடைசி நாள் வரைக்கும் நாம இங்க இருந்து கைங்கரியம் பண்ணணும், அதுதானே சிஷ்ய சொரூபம். அப்படி இருக்கும்போது எனக்கு முன்னாடி நீர் வைகுண்டத்துக்கு எப்படி செல்லலாம்? ரங்கநாதன் கொடுக்கிறேன்னு சொன்னாலும் நீர் அதை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்? ராமானுஜருக்கு பிற்பாடு நான் வைகுண்டத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்க உடனே கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார், ஒன்னும் இல்லை, ஆழ்வார் எப்படி பாசுரம் பாடியிருக்கார்னா, வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை. நேத்து வைகுண்டத்தை அடைந்தவர்கள் இன்னைக்கு வைகுண்டத்துக்கு வர்றவாள விழுந்து சேவித்து வரவேற்பாளாம். இன்னைக்கு வைகுண்டத்தை அடைந்தவர்கள் நாளைக்கு வைகுண்டத்துக்கு யார் வராளோ அவர்களை விழுந்து சேவிப்பா. அப்ப முன்னாடி யார் போறாளோ அவர்கள் பின்னாடி வைகுண்டத்துக்கு வர்றவர்களை விழுந்து சேவிக்க வேணும். இப்படித்தான் ஆழ்வார் பாசுரத்துல பாடுறார். வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை. அப்ப இப்படித்தானே பாசுரம். அப்படின்னா எனக்கு முன்னாடி நீர் வைகுண்டத்துக்கு போயிட்டா உமக்கப்புறம் நான் வைகுண்டத்துக்கு வரும்போது ஆச்சாரியனான நீர் என்னை விழுந்து சேவித்து வரவேற்கணும். அது செய்வதுங்கிறது கூடாது. இங்கேயும் எனக்கு ராமானுஜர் ஆச்சாரியன், வைகுண்டத்திலேயும் எனக்கு ராமானுஜர் ஆச்சாரியன். அதனால நீர் வருவதற்கு முன்பாகவே நான் வைகுண்டத்துக்கு சென்று நீர் வரும்போது உம்மை சேவித்து வரவேற்க வேணும் அப்படின்னு கூரத்தாழ்வான் தெரிவித்தாராம். உண்மையிலேயே ஆச்சாரியன் சிஷ்யன் கிரமம் எல்லாம் இந்த பூமியில இருக்கும் வரைதான். வைகுண்டத்துல ஆச்சாரியனும் கிடையாது, சிஷ்யனும் கிடையாது, எல்லோரும் சமம். அது வைகுண்டத்துல. ஆனா கிரமம் இல்லாத பூமியான வைகுண்டத்திலேயும் கூட ஆச்சாரியனான நீர் பின்னாடி வரணும், சீடனான நான் முன்னாடி சென்று உம்மை வரவேற்பேன்னு கூரத்தாழ்வான் தெரிவித்தாரே. என்ன சிஷ்ய லட்சணம், என்ன சிஷ்ய லட்சணம்! ராமானுஜர் பார்த்து வியந்து போனார். ஆழ்வான், உம்மை பிரிந்து ரங்கநாதனும் திருவரங்க வாசிகளும் இழந்தே போனார்கள். உம்மை பெற்றவர்கள் வைகுண்டநாதனும் வைகுண்டத்துல இருக்கக்கூடிய நித்திய முக்தர்களும் பாக்கியம் பண்ணினார்கள். என்ன பாக்கியம் பண்ணினார்களோ? வைகுண்டத்துல இருப்பவர்களும் வைகுண்டநாதனும் நித்திய முக்தர்களும் என்ன பாக்கியம் பண்ணினார்களோ உம்மை பெறுவதற்கு. திருவரங்க வாசிகளும் நானும் ரங்கநாதனும் என்ன குற்றம் செய்தோமோ உம்மை இழந்தோமே அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னா ஆச்சாரியனான ராமானுஜருடைய பெருமையை சொல்றதா, இல்ல சீடனான கூரத்தாழ்வானுடைய பெருமையை சொல்றதா? சிஷ்ய லட்சணத்துக்கு சீமா பூமின்னா அது கூரத்தாழ்வான். ஆச்சாரிய லட்சணத்துக்கு சீமா பூமி எல்லை நிலம்னா அதுவும் கூரத்தாழ்வான். இப்ப கூரத்தாழ்வான் திருநாடு அலங்கரித்தார். ராமானுஜர் பார்த்து கூரத்தாழ்வானுடைய திருமேனியை கட்டி அணைத்து கொண்டு அவர் ஹோன்னு அழறாராம். கல்யாணம் பண்ணி பெண்ணை நாம பெண்ணை மாப்பிள்ளையோடு அனுப்பும்போது அப்ப இந்த தாயும் தகப்பனும் எப்படி அழுவா, அதை போல ஒரு மகள் தன்னையுடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். மகளை போல கூரத்தாழ்வானுக்கு அர்த்தங்களையெல்லாம் சொல்லி சொல்லி நான் வளர்த்தேன். ஒரு மகள் தன்னையுடையேன் உலகம் நிறைந்த புகழால், என்னுடைய கீர்த்தியை காட்டிலும் கூரத்தாழ்வானுடைய கீர்த்தி இன்னும் பிரசித்தம். அதனால உலகம் நிறைந்த புகழால் அதுக்கடுத்து செங்கண்மால் தான் கொண்டு போனான், வைகுண்டநாதன் தான் கூரத்தாழ்வானை அழைத்து கொண்டு சென்றான்னு ராமானுஜர் பார்த்து ஹோன்னு அழுதாராம்.
அதுக்கப்புறம் ராமானுஜர் எழுந்து சந்தோஷத்துல குதிக்கிறார். தான் உத்திரியம் கட்டியிருக்கார் இல்லையா, அதை எடுத்து அவிழ்த்து மேல தூக்கி போட்டு அப்படியே குதிச்சாராம். எல்லாரும் சுவாமி கூரத்தாழ்வானை இழந்த வருத்தத்துல இருக்கும்போது நீர் எதுக்காக ஆனந்தப்படுறீர் அப்படின்னு கேட்க ராமானுஜர் தெரிவித்தார். ஏற்கனவே திருக்கோட்டியூர் நம்பி அவரிடத்துல திருமந்திரத்தினுடைய அர்த்தத்தை திருக்கோட்டியூர் நம்பியினிடத்துல பெற்றேன். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, யாருக்கும் இதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். ஆனா அவருடைய வார்த்தையை மீறி நான் சில பேருக்கு யார் மோட்சம் அடையணும் வைகுண்டம் அடையணும்னு ஆசையோடு இருந்தார்களோ அந்த அடியவர்களுக்கு சொல்லிவிட்டேன். ஆச்சாரியனுடைய வார்த்தையை மீறினா அவருக்கு நரகம்தானே கிட்டும். அதனால திருக்கோட்டியூர் நம்பியனுடைய வார்த்தையை மீறின எனக்கு நரகம்தான் கிட்டும்னு இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப கூரத்தாழ்வானுக்கு ரங்கநாதன் வைகுண்டம் கொடுக்கும்போது என்ன சொன்னான்னா, ஆழ்வான் உமக்கும் உம்முடைய சம்பந்தமுடையவருக்கும் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னான். அப்ப கூரத்தாழ்வானுக்கு ஆச்சாரியன்கிற சம்பந்தம் எனக்கு கூரத்தாழ்வானோட இருக்கா இல்லையா? அதனால எனக்கு மோக்ஷம் அப்படின்னு இப்ப உறுதி ஆயிடுத்து அப்படின்னு அவர் கூத்தாடினாராம். ராமானுஜருடைய சம்பந்தத்தினால நமக்கு மோட்சம்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ராமானுஜரே கூரத்தாழ்வானுடைய சம்பந்தத்தாலதான் எனக்கு மோட்சம்னு சொல்லிண்டா. அப்போ ராமானுஜருடைய பெருமையை சொல்றதா இல்ல கூரத்தாழ்வானுடைய பெருமையை சொல்றதா? அப்படி ரங்கநாதன் மோட்சம் அளித்தான் அப்படிங்கிறத ராமானுஜ ஜெயந்தி அன்றைய தினம் நாமும் பார்த்திருக்கிறோம். முகுந்தா. அடுத்து 519 அமித விக்ரமஹ. அமித விக்ரமஹ அளவற்ற சக்தியை உடையவன். அளவற்ற சக்தியை உடையவன், பராக்கிரமத்தை உடையவன். தேஷாம் தியான ஆராதன அனுசந்தேய தத்துவ நிகராதார சக்தி தாரணாத்து அமித விக்ரமஹ. பகவானுடைய அடியவர்கள் அவர்கள் தியானம் பண்றா. பகவானுடைய அடியவர்கள் பகவானை பூஜிக்கிறார்கள். பகவானை எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பகவானுக்கு தொண்டு புரிந்தே கொண்டே இருக்கிறார்கள். இது அத்தனைக்கும் ஆராதன சக்தியாக இருப்பது யாருன்னா பகவான் தான். சிங்கப்பெருமாள் அவதாரம் பண்ணின சரித்திரத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஹிரண்யன் அவன் பிரகல்லாதனை பெரிய மலையில இருந்து தள்ளி விட்டான், பிராணன் போகல.
சமுத்திரத்துக்குள்ள கல்லை கட்டி சமுத்திரத்துல தூக்கி வீசினான், பிராணன் போகல. பெரிய யானையை வச்சு மிதிக்க வச்சான், மிதிக்க முடியல. பெரிய விஷம் கொண்ட பாம்புகள் அதை வச்சு கடிக்க வச்சான், அப்பவும் பிரகலாதனுக்கு பிராணன் போல. ஹாலஹால விஷம், அந்த விஷத்தையே கொடுத்து அதை நீயே பருகுன்னு தகப்பனாரே பிள்ளைக்கு கொடுத்தான். பிரகலாதன் அதை பருகினான், அப்பவும் பிராணன் போல. ஹிரண்யன் கேட்கிறான், பிரகலாதா, நான் மலையிலிருந்து தள்ளினேன், சமுத்திரத்துல கல்லை கட்டி தூக்கி போட்டேன், அக்னியில போட்டேன், ஆயுதங்களை வச்சு உன்னை கொல்லணும்னு பார்த்தேன், ஆனா பிராணன் போகவே இல்லையே. நீ தவம் புரிந்திருக்கிறாயா? அமுதம் குடித்திருக்கிறாயா? மரணத்தை வென்று விட்டாயா? தவம் பண்ணி மரணத்தை ஜெயித்து விட்டாயா? உனக்கு இப்பேற்பட்ட சக்தி எல்லாம் எப்படி வந்தது கேட்கிறான். பிரகலாதன் எங்கேயாவது ஒரு 10,000 வருஷம் தவம் பண்ணி இந்த சக்தியெல்லாம் பெற்றிருக்கிறானா? மலையிலிருந்து தள்ளினா ஒண்ணும் ஆகாதபடி, சமுத்திரத்துல கல்லை கட்டி போட்டா ஒண்ணும் ஆகாதபடி, அக்னியில இருந்தா ஒண்ணும் ஆகாதபடி ஒரு 10,000 வருஷம் தவம் புரிந்து அந்த சக்தியை பெற்றிருக்கிறானா அப்படின்னா கிடையாது. பிரகலாதன் தானே தெரிவிக்கிறான், நான் எந்த தபஸும் பண்ணல. அப்படின்னா அமுதம் குடித்தாயா? இல்ல. மரணத்தை ஜெயித்தாயா? இல்ல. அப்படின்னா மலையிலிருந்து தள்ளும் போதும் உனக்கு சமுத்திரத்துல கல்லை கட்டி உள்ள போடும் போதும் பிராணன் போகாம இருக்கே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நாராயணன் காரணம். அந்த நாராயணன் சமுத்திரத்துல படுத்துட்டு இருக்கான். அந்த நாராயண பக்தனான என்ன அவன் விட்டு விடுவானா? மலை உச்சியில திருமாலிருஞ்சோலை அழகன் காட்சி தருகிறான், திருவேங்கடமுடையான் காட்சி தருகிறான், வராக பெருமாள் காட்சி தருகிறான். அவன் பார்த்து கீழே விழக்கூடிய என்ன காப்பாற்றாமல் விடுவானா? அதனால நான் தவம் பண்ணல, மரணத்தை ஜெயித்த வரத்தை பெறவில்லை, அமுதத்தை குடிக்கவில்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் அவனுடைய சக்தி. அவனுடைய சக்தியினாலதான் என்னால இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்ய முடிந்ததுன்னு தெரிவித்தான். அமித விக்ரமஹா, அமித விக்ரமஹா அளவற்ற சக்தியை உடையவன். வற்றா அமுது நீருடு மால்வரை ஏழும் துற்றாக முன்துற்றிய தொல் புகழோன் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழிங்கிற திவ்ய பிரபந்தத்துல அருளி செய்கிறார். 520வது திருநாமம்.
520வது திருநாமம் அம்போ நிதிகி. அம்போ நிதிகி 520வது திருநாமம். அம்போ நிதிகி அப்படின்னா நீரில் உறைபவன், நீரில் வாழ்பவன் அப்படின்னு அர்த்தம். நீரில் வாழ்பவன். பகவான் ஜலத்துல வாழ்றாராம். அம்போ நிதி. அம்பஸ் அப்படின்னா ஜலம்னு அர்த்தம். அம்போ நிதிகி அப்படின்னா ஜலத்துக்குள்ள பகவான் வாழ்கிறான். நிதியத இதி நிதி, ஜலத்துல வாழ்கிறானாம். ஜலத்துல வாழ்கிறான்னா என்ன அர்த்தம்? நாம இருக்கிறது பூலோகம், மேல ஒரு 6 லோகங்கள், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம். அதுக்கு கீழே அதள, வித்தள, சுதள, மகாதள, தராதள, ரசாதள, பாத்தாள. பாத்தாளத்துக்கு கீழே ஆதிசேஷன் தாங்கி கொண்டிருக்கிறார். அந்த ஆதிசேஷனுக்கு கீழே பிரளய சமுத்திரம் அப்படிங்கிறது இருக்கு. பிரளய சமுத்திரம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த பிரளய சமுத்திரத்துக்கு உள்ள பகவான் கூர்மமூர்த்தியாக இருந்து அத்தனை லோகத்தையும் தாங்கி கொண்டிருக்கிறான். அம்போநிதி அப்படின்னா என்ன அர்த்தம்? கூர்மமூர்த்தியாக பிரளய சமுத்திரத்துக்கு கீழே வாழ்கிறான், பிரளய சமுத்திரத்துக்கு உள்ளே வாழ்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார், பாசம் நின்ற நீரில் வாழும் ஆமையான கேசவா. பகவான் கூர்மாவதாரம் செய்தான், ஆமையாக அவதரித்தான், ஜலத்துல வாழ்கிறான். திருப்பாற்கடலை கடைந்தார்களே, அந்த சமயத்துல திருப்பாற்கடலை கடையும் போது மேரு மலையை ஒரு சுத்து சுத்தினான், அது அப்படியே ஜலத்துக்குள்ள போயிடுத்து. அதனால பகவான் இடத்துல பிரார்த்தித்தார்கள். பகவான் ஆமையினுடைய உருவத்தை எடுத்துண்டு அந்த மேருமலை எடுத்து தன்னுடைய முதுகுல வைத்து தாங்கி கொண்டான். அதனால ஜலத்துல வாழ்கிறான் கூர்மமூர்த்தி. அதனால அம்போ நிதி. 520. அடுத்து 521 அனந்தாத்மா. அனந்தாத்மா. அனந்தாத்மா அப்படின்னா அனந்தனின் ஆத்மாவாக இருப்பவன். அனந்தன் அப்படின்னா ஆதிசேஷன். ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷன் கிருத்தயுகத்துல அனந்தனாக அவதரித்தார்.
ரெண்டாவது யுகம் திரேதா யுகத்துல ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக இளைய பெருமாளாக அவதரித்தார். ஆதிசேஷன் மூன்றாவது யுகத்துல துவாபர யுகத்துல பலராமனாக அவதரித்தார். நாலாவது யுகமான கலியுகத்துல ஆதிசேஷன் பகவத் ராமானுஜராக அவதரித்தார். இப்ப முதல் யுகத்துல பகவான் அனந்தனாக அவதரித்தான்னு சொன்னேன் இல்லையா? இந்த அனந்தன் அவர் தபஸ் பண்ணினார். பூமியில இருந்து பகவானை குறித்து தவம் புரிந்தார். எங்க இருந்து தவம் புரிந்தார்னா வானமாமலை அப்படிங்கிற க்ஷேத்திரம். எங்க இருக்கு வானமாமலை? திருநெல்வேலியில இருந்து கன்னியாகுமரிக்கு செல்லக்கூடிய வழியில வானமாமலை அப்படிங்கிற க்ஷேத்திரம். தோதாத்ரி அப்படின்னு பேர். வானமாமலை நான்கு நேரின்னு சொல்றோம் இல்லையா, அந்த நான்கு நேரிக்கு தான் வானமாமலைன்னு பேர். அந்த வானமாமலையில ஸ்ரீவரமங்கை நாச்சியார் தெய்வநாயக பெருமாள் காட்சி தருகிறார். வானமாமலை பெருமாள் திருநாமம் என்னன்னா தோதாத்ரி. சம்ஸ்கிருதத்துல தோதாத்ரி, தமிழ்ல வானமாமலை. ஊர் பேர் என்ன? வானமாமலை. பெருமாள் பேர் என்ன? வானமாமலை. ரொம்ப சுலபம். ஊரையும் ஞாபகம் வச்சுக்கணும், பேரையும் ஞாபகம் வச்சுக்கணும், நாச்சியாரையும் ஞாபகம் வச்சுக்கணும். வானமாமலை ஊர் பேர் என்ன? அதேதான். பெருமாள் பேர் என்ன? அதேதான், வானமாமலை. அங்க இருந்து ஆதிசேஷன் பகவானை குறித்து தவம் புரிந்தார். பகவான் அவருக்கு காட்சி கொடுத்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். உலகங்களுக்கு அத்தனை லோகத்துக்கும் நான் ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேணும்னு வேண்டினார். நாம யாருக்குமே நன்மை செய்ய மாட்டோம். ஆனா ஆதிசேஷன் உலகங்கள் அத்தனைக்கும், உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனைக்கும் நான் நன்மை செய்ய வேணும் அப்படின்னு பகவான் இடத்துல வேண்டினார். பகவான் பார்த்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னா கீழே பாத்தாள லோகத்துக்கு கீழே இருந்து 14 லோகங்களையும் நீர் தாங்கிக் கொள்ளுவீர் அப்படின்னு காட்டினார். 14 லோகங்களையும் ஆதிசேஷன் தன்னுடைய தலையில வைத்து தாங்கிக் கொண்டிருக்கிறார். கடிகாரம் அப்படின்னா என்னோடது இல்லை, ஸ்ரீவாருணியோட. கடிகாரம்னா அதை ஒரு மரக்கட்டை தாங்கிறது. மரக்கட்டைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், டைல்ஸ் தாங்கிறது, அதை கீழே பூமி பில்லர் தாங்கிறது, அதை பூமி தாங்கிறது, அதுக்கு கீழே ஆதிசேஷன் தாங்குகிறார். ஆதிசேஷன் தாங்கிறபடியினாலதான் 14 லோகமும் இருக்கிறது, நிற்கிறது. அதது அதனுடைய ஸ்தானத்துல நிக்கணும்னா யாரோ ஒருத்தர் தாங்குனா தானே இருக்கும். கட்டைன்னு இருக்கு, விட்டா கீழே விழுந்துடும். அப்போ கைங்கிறது தாங்கிறதா இல்லையா? அதை போல 14 லோகங்களையும் ஆதிசேஷன் தாங்கி கொண்டிருக்கிறார். அந்த ஆதிசேஷனுக்கு சக்தியை கொடுத்தது யாருன்னா பகவான். ஆதிசேஷனுக்கு 14 லோகத்தையும் தாங்கக்கூடிய சக்தியாக இருப்பது பகவான். அதனாலதான் அனந்தாத்மா அப்படின்னு திருநாமம் 521. வெள்ளை வெள்ளத்தின் மேலொரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேல் கள்ளனித்திரை கொள்ளும் அண்ணலை அச்சுதனை அனந்தனை அனந்தன் மேல் நன்னினன் குறைகின்றானை. ஆபஹா தேஜசி லீயதே பிருத்திவி அப்சு லீயதே.